அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினமும் ஒரு தகவல் இல்லை, இது அடுத்தடுத்த அப்டேட். இது வந்து அப்டேட் நம்பர் 3. இந்த பரபரப்பான போர் சூழலில் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹோப் எல்லாரும் பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு பெரிய அளவுக்கு வேண்டியிருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஸோ சிறப்பான முறையில் உங்கள் தமிழ் புத்தாண்டை செலிப்ரேட் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் எல்லா விதமான வளங்களையும் எல்லா விதமான செல்வங்களையும் நம்மளுக்கு நிச்சயம் கடவுள் கொடுப்பார் அப்படின்ற வேண்டுதலோடு நம்ம இந்த வீடியோ பதிவை தொடரலாங்க. அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்ன? ஈரான் வந்து ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து எங்களோட ஒரு முதல் கட்ட வார்னிங்னு எடுத்துக்கோங்க. அந்த வார்னிங்கை நீங்கள் கிட்டத்தட்ட புரிஞ்சிருப்பீங்க. இதற்கப்புறம் ஏதாவது எங்களுக்கு ஏதாவது எடா கூடமாக பண்ணீங்க அப்படின்னா முடிச்சிருவோன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் இஸ்ரேல் எடுக்கப்படுகிற முடிவுகள், அமெரிக்கா சொல்லப்படுகிற விஷயங்கள், யார் யாரெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, அடுத்த நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவில் இருக்க போகிறது. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஸோ இது வந்து இஸ்ரேல் தரப்பில் என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் சக்ஸஸ், எதிரிகளோட தாக்குதலை 99.9% அளவுக்கு முறியடிச்சிருக்கிறோம். ஒரு சில பகுதியில் மட்டும் விழுந்து வெடித்திருக்கிறது, அதை நாங்கள் உண்மையை ஒத்துக்கிறோம். ஏன்னா ஒரு சில விமான நிலையங்களில் விழுந்து வெடித்திருக்கிறது. பட் ஆனால் F-35 போர் விமானம்லாம் அந்த சமயத்தில் அங்கே இல்லை, அதை எடுத்துகிட்டு போயிட்டோம். திருப்பி அது தரை இறங்குற அளவுக்கும் ஏற அளவுக்கும் கரெக்டாக தான் இருக்குது, பெருசாக சேதாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோர்டன்லேயும் நிறைய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. எர்பில் ஈராக்கில் கூட சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்கா அவங்களோட நிலைகள்லேருந்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே ஒன்று சேர்ந்து தான் இந்த ஒரு நடவடிக்கைகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வராங்க இஸ்ரேல் அப்படின்னா, 331 மிசைல்ஸில் 185 அவுட் ஆஃப் 185 கமிகேஸ் ட்ரோனை வந்து கம்ப்ளீட்டாக சுட்டுட்டோன்றாங்க. 110 பேலஸ்டிக் மிசைல்ஸை 103 சுட்டு வீழ்த்திட்டோம், 7 வந்து விழுந்து வெடித்திருக்கிறது. க்ரூஸ் மிசைல்ஸை வந்து 36 அவுட் ஆஃப் 36 சுட்டு வீழ்த்திருக்கிறோம். 7 பேலஸ்டிக் மிசைல்ஸ் தான் எங்கள் அதாவது இஸ்ரேலுடைய டெரிட்டரியில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பாலிஸ்டிக் ஏவுகணை இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய அளவுக்கு அந்த 7 விழுந்து வெடித்ததெல்லாம் பெரிய ஒரு தாக்கம். பட் அவங்க நடத்திய தாக்குதலில் பெரிய அளவுக்கு வெற்றி, எதிரிகளிடம் வெற்றி பெற்று விட்டோம், இதுவே நம்மளுக்கு பிரதான வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய பாராளுமன்றத்தில் ஹுரே ஹுரே செலிப்ரேஷன் தான், ஹுரே ஹுரேன்னு செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷன். ரொம்ப நாள் நம்ம காத்துட்டு இருந்தோம். ஜியோனிஸ் ரீஜியனை பொழந்து கட்டணும்னு நினச்சோம், பொழந்து கட்டிட்டுங்க. இதுவரை உலகத்திலே நிகழ்த்தாத ஒரு தாக்குதலை நடத்தி உலகத்திலே சக்தி வாய்ந்த இராணுவத்தில் நம்மளும் ஒன்று அப்படின்றதுல அந்த வரிசையில் போய் இணைஞ்சிட்டோம் பார்த்தியா, அதுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இஸ்ரேல் தரப்பில் எங்கள் தரப்பில் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் ஈரானுடைய இராணுவம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது கம்ப்ளீட் சக்ஸஸ். இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா எங்ககிட்ட ஐரன் டோம் இருக்கிறது, இந்த டோம் இருக்கிறது, அந்த டோம் இருக்கிறது, எந்த டோமாக இருந்தாலும் அவங்களுடைய வான்வெளியில் நுழைய முடியாதுன்னு நினச்சாங்க. 1200 கிலோமீட்டர் தள்ளி நின்று அவங்களுடைய இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தினோம்னா அல்லவா, இதுதான் எங்களுடைய பிக்கஸ்ட் சவால், இதுதான் நாங்கள் நினச்சி நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இந்த புகைப்படத்தில் நடத்தப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் இந்த நாலுமே பயன்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி நான் உங்ககிட்ட நேற்றைய இரவு பதிவில் நான் சொல்லியிருந்தேன். கரெக்டாக தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். நான் மே பாசிபிள் இதுதான் இருக்குது, 1300 கிலோமீட்டர் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைய நிலைமைக்கு வான்வெளிகள் எப்படி இருக்குன்னா இஸ்ரேல், லெபனான், ஈராக், ஜோர்டன் தனது வான்வெளியை அந்த தடை விதிக்கப்பட்ட பகுதி எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. மீண்டும் வந்து விமான நிலையங்கள் வந்து பறக்க ஆரம்பித்து விட்டது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அவனுடைய டேனியல் ஹேக்ரியா இருக்கட்டும், இன்னும் அடுத்தடுத்த தலைவர்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, என்ன ஒரு டெரரிஸான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, எங்களுடைய போர் விமானங்கள் சின்னது கூட எதுவுமே அவங்களால தூசு கூட தட்ட முடியல, இழப்புகள் அப்படின்னா ஒரு சின்ன பையன் மட்டும் தான் இழந்திருக்காங்க, மீதி எல்லாமே நாங்கள் சேஃபாக பார்த்துக்கிட்டோம்னு இருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னாடியே அமெரிக்கா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. நல்ல வேளை பாருங்கள், ஈரானும் ஒர்க்கிங் டேயில் தாக்குதல் நடத்தலை, லீவுனால தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சண்டேவாக போச்சு, எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க, அதனால் சேஃபாக தான் ஒரு பக்கம் தாக்கல் நடத்தி. சப்போஸ் ஒர்க்கிங் டேவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கும். அதனால் அது இல்லாமல் அமெரிக்காவும் முன்கூட்டியே தகவல் கொடுத்ததுனால பள்ளிக்கூடங்கள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக லீவ் விட்டுட்டு முடிந்த அளவுக்கு அண்டர் கிரவுண்டுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் மக்களை நாங்கள் சேஃபாக பார்த்துக்கிட்டோம். எங்கள் F-35 பொறுத்த வரைக்கும் மீண்டும் ரிட்டர்ன் வந்து இறங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ஒப்பீடு பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும், ஈரான் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷனில் 87.6 மில்லியன், 1 மில்லியன் அப்படின்னா 10 லட்சங்க. இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா 9.4 மில்லியன். மேன் பவர் அப்படின்னும் போது ஈரானுக்கு 49.5 மில்லியன் இருக்கிறது, இஸ்ரேலுக்கு 3.80 மில்லியன். ஃபிட் ஃபார் சர்வீஸ் அப்படின்னா இராணுவத்திற்காக சர்வீஸ் பண்ணுறது 41.11 மில்லியன், இஸ்ரேலு பார்த்தீங்கன்னா 3.16 மில்லியன். ஆக்டிவ் பர்சனல் 610K, இஸ்ரேலுக்கு வந்து 170K. So எல்லா வகையிலுமே வந்து ஈரான் தரப்பில் அதிகமாக இருக்காங்க. இந்த பென் கிவிர் தான் நேஷ்னல் செக்யூரிட்டியுடைய தலைவர். அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பென் கிவிர் இருக்கிறார்ல, இவர் தான் வந்து என்னை விடுங்க அப்படின்ட்டு க்ரஷ் பண்ணி புழிஞ்சிடுறேன், என்னை விட்டீங்கன்னா போதும், ஈரானை தாக்குதல் நடத்தி ஒரு புள்ளி புழிஞ்சாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து தலைவர் வந்து கொட்டசாமி கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுக்கு இது மாதிரி ஆவேசம் அடையிற, இருக்கிற சூழ்நிலை தெரியாமல் பேசாத சரியா அப்படின்ட்டு அமெரிக்கானுடைய அதிபர் பைடன் அவர்கள் இஸ்ரேலுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு நெதன்யாகு அவர்களுக்கு. கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுங்க, இப்போ நீங்கள் ஆப்ரேஷனை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயம் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். இந்த நேரத்தில் நீங்கள் எங்களோட கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் தாக்குதல் பதில் தாக்குதல் நடத்தக்கூடாது. ஆனால் இஸ்ரேலுடைய செக்யூரிட்டிக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பதில் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. உங்களது நிலைகளை நாங்கள் தாக்க விட மாட்டோம், முடிந்த அளவுக்கு நாங்கள் தற்காப்பு கொடுக்கிறோம். ஆனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடக்கும் பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். Cool down Kottasamy, cool down, பொறுமையாக இருங்க, ஆத்திரத்தில் நிதானத்தை இழக்காதீங்க, உங்களுக்கு வேறு வகையான திட்டங்களை வகுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா அது வேறு வகையான திட்டம் அப்படின்னா, G7 நாடுகளோட கூட்டத்தை அவசர அவசரமாக கூட்டியிருக்காங்க. G7 நாடுகளோட கூட்டத்தை கூட்டுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, இப்போ ஏற்கனவே பிரான்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஜெர்மனியும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இத்தாலியும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த G7 இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் எல்லாமே வந்து மிக முக்கியமான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. கனடா ஓடி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் போயிட்டு ஒன்றா ஒரு வட்ட மேனேஜர் ஆனார்ல, என்ன இப்படி ஈரான் இப்படி பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணலாம் அவங்கள, சரி ஓகே ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு பொருளாதார தடையை போட்டுடலாம். அதுக்கப்புறம் முடிஞ்சால் நம்ம என்ன பண்ணலாம், தனியாக போய் மாட்டிடக்கூடாது, எல்லாரும் ஒன்றா போய் அடித்தா அடிக்கணும், தனிப்பட்ட முறையில் போயிடக்கூடாதுன்னு தான் பேசிப்பாங்க. மற்றபடி இவன் என்னத்தை பேசுவாங்க. அதனால் எல்லோரும் ஒன்றா போகணும் அப்படின்ற முடிவில் இருக்காங்க. அதற்காக தான் யூரோப்பியன் தலைவர் உர்சல்லா வாண்டர்லியான் அவர்கள் வந்து இது வந்து அன்ஜஸ்டிஃபைடு அட்டாக், வாழ்நாளில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அட்டாக் நடத்தியிருக்கிறது ஈரான். நிச்சயம் இதற்கான பதிலடிகள் வந்து இருக்கும். பதிலடிகள் அப்படின்னா கண்டனங்கள் மீதி எல்லாமே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் சும்மா ஆள் ஆளுக்கு இங்கே கூடி பேசுகிறாங்க அங்கே கூடி பேசுகிறாங்க அப்படிலாம் கிடையாது. எங்களுடைய ஜென்ரலை தாக்கல் நடத்துனீங்க, அதற்கு நான் உங்கள் மீது தாக்கல் நடத்தணும்னு சொல்லியிருந்தேன். சொல்லி 1ஆம் தேதி நடத்துனீங்க, 15ஆம் தேதிக்குள்ளே தாக்கல் நடத்தினா எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் போயிடும். ஸோ இந்த தாக்குதல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை, இனி ஈரானுடைய நிலைகள் மீதோ ஈரானுடைய அதிகாரிகள் மீதோ ஈரானுடைய கமாண்டர்கள் மீதோ கை வைத்தால் இனி என்ன நடக்கும் என்று உலக நாடுகளுக்கு விடப்பட்ட எச்சரிக்கையில் இஸ்ரேலுக்கும் எச்சரிக்கை இது. இஸ்ரேல் இனி எங்கள் நிலைகள் மீது எப்படி சொடக்கு போட்டால் கூட முடிச்சிருவோம் கதையை. இது வந்து முதல் கட்ட நடவடிக்கையில் நாங்கள் நிறுத்துகிறோம், இல்லைன்னுலாம் சொல்லலை, போதும். நான் ஏதோ நீங்கள் பண்ணீங்க, நான் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அந்த வார்னிங்கில் நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமும் நாங்கள் பெரிய அளவுக்கு பண்ண விரும்பல. ஆனால் எங்களுடைய ரெட் லைனை தாண்டாதீங்க. நாங்கள் ஒரு சிவப்பு கலர் கோடு போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த சிவப்பு கோடை மட்டும் தாண்டிடாதீங்க இஸ்ரேல், காலி பண்ணி துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு போயிட்டே இருந்துருன்னுட்டாங்க ஈரான் தரப்பில். இப்போ என்ன இன்னொரு மேஜர் அப்படின்னா அரசல் புரசலாக பேசிக்கிறாங்கன்னா, ஈரானில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ், அதாவது கொஞ்சம் ப்ரொடக்ஷன் ஓரியன்டாக இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் வந்து பெரிய அளவுக்கு தாக்குதலை முன்னெடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ஈரான் தரப்பில் கொஞ்சம் வந்து அலர்ட்டாக இருக்காங்க. எந்தெந்த பகுதியில் எங்கெல்லாம் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ, இல்லை இடைமறித்து தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகள் ஈடுபட முடியுமோ அதை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஈரானில் அவசர அவசரமாக அவங்களுடைய இராணுவ ஜெனரலிருந்து மீதி எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. இந்த கூட்டத்தில் வந்து 2-3 முடிவுகள் எடுக்கப்படுகிறது. ஒரு முடிவு, நிச்சயம் நம்ம ஈரானுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இல்லை பதிலடி கொடுக்கலனாலும் வேறு ஏதாவது முக்கியமான தலைவர்கள் மீது குறி வைத்து ஏதாவது ஒன்று செய்யணும். மூன்றாவது, முக்கியமான சைபர் அட்டாக் நடத்தணும். நான்காவது, நிச்சயம் இதற்கான தண்டனைகளை அவர்கள் அனுபவித்தால் மட்டும்தான் நம்ம இங்கே வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயாக நடமாட முடியும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு யாருனாலும் இஸ்ரேலுக்குள்ள தாக்கல் நடத்திட்டு எச்சரிக்கை இதுக்கப்புறம் நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம நிச்சயம் பதில் நடவடிக்கைகள் எடுத்தே ஆகணும். ஆனால் ஒரு விஷயம், அமெரிக்கா இதற்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். தனிப்பட்ட முறையில் நம்ம போய் மாட்டிக்க கூடாது அப்படின்றதுல தெளிவாக்குறாங்க. ஃபைனல் கன்க்ளூஷன் என்ன அப்படி இருக்காங்கன்னா, அவங்க நடத்தின தாக்குதலை விட நம்ம 2 மடங்கு நடத்தியே ஆக வேண்டும். அதுவும் இந்த அதிதீவிர தாக்குதலில் ஈரானை நிலைகுலைய வைக்க வேண்டும். எந்தெந்த இடங்களில் தாக்கல் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஈரானுடைய முக்கியமான மிலிட்டரி பேசஸ், ஈரானுடைய முக்கியமான தலைவர்கள், ஈரானுடைய அத்தியாவசியமான தொழிற்சாலைகள், இது போன்ற முக்கியமான நிலைகள் மீது தாக்கல் நடத்துவதாக உத்தேசம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் நீட்டி கிட்டத்தட்ட சத்தியம் பண்ணியிருக்கிறாங்க. ஈரானுக்கான பதிலடிக்கைகள் நிச்சயம் இருக்க போகிறது. ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, தெஹ்ரானில் இருக்கக்கூடிய ஏர்பேஸை வந்து இப்போ இந்த சண்டே நைட் வரைக்கும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா மறுபடியும் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, நிச்சயம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் உங்களுக்கான எல்லா ரெஸ்பான்ஸும் கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் கை வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மீண்டும் நிலைமை வந்து கஷ்டமாக போய்டுன்னு இருக்காங்க. பைடன் அவர்கள் மிக கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஈரானுக்கு. காரணம் என்னவென்றால், இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஒருபொழுதும் நாங்கள் ஏற்றிருக்கவே மாட்டோம். ஏற்கனவே டெரரிஸுக்கான ஸ்பான்சர் வந்து ஈரான் தான். அதை தாண்டி இந்த ஒரு தாக்குதலுக்கான பதிலடிகள் நிச்சயம் இருக்கும், இதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கிறது. இதை நான் கூடிய விரைவில் நாங்கள் சொல்ல போகிறோம். இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருக்க போகிறோன்னு இருக்காங்க. லாய்டு அஸ்டின் அவர்கள், அமெரிக்கானுடைய செக்ரட்டரி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, டிஃபென்ஸினுடைய செக்ரட்டரி, நிச்சயம் நாங்கள் இஸ்ரேல் பக்கம் துணையாக நிற்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஊடகங்கள் வந்து நாங்கள் ஏதோ விட்டு போயிட்டோம், இதில் அவங்கள ஏமாற்றிட்டோம், அவங்கள தனிப்பட்ட முறையில் மாட்ட விட்டுட்டோம்லாம் நினைக்காதீங்க. வெயிட் அண்ட் சி, எங்களுடைய பதிலடிகள் வந்து நிச்சயம் இருக்குன்னு இருக்காங்க. ஆஸ்திரேலியா ஓடி வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. கண்டனம் மட்டும் இல்லாமல் நாங்கள் எந்த நேரத்திலையும் ஈரானுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கிறோம்னு இருக்காங்க. ஒரு விஷயம் வந்து திருப்பி திருப்பி ஓடிட்டே இருக்குங்க. 2020 ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் ஈரான் எங்கள் நட்பு நாடுகள் மீது தாக்குதல் நடத்தணும்னு நினைச்சாவே அதை முறியடிச்சிருவோம்.
அந்த அளவுக்கு ஈரான் நாங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருந்தோம், இதுக்கப்புறமும் நான் கட்டுக்குள்ளே தான் வைப்போம் அப்படின்ட்டு சொன்ன டைலாக்கை இன்றைக்கி வந்து திரும்பி ரிவைண்ட் பண்ணுறாங்க. எலெக்ஷன் சமயத்தில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல பார்த்தியா, தலைவர் ட்ரம்ப் இல்லாதனால இந்த அளவுக்கு உள்ளே பூந்து ஒரு ஆட்டாத்தை ஆட்டியிருக்காங்க. இஸ்ரேலே வந்து நடுநடுங்கி போயிருக்கிறதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் அயர்ன் டோம் இல்லை அப்படின்னா இன்றைக்கி இஸ்ரேலுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள். அயர்ன் டோம் அப்படின்ற ஒரு வான்வெளி சாதனம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இது எவ்வளோ பெரிய டேஞ்சராக இருந்திருக்கும். பாதி இஸ்ரேல் வந்து காணாமல் போயிருக்கும். 383 ட்ரோனுக்கு மேலே மிசைல்ஸு எல்லாம் காலி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் போலந்து என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் உள்ளே ஓடி வந்து இங்கே பாருங்கள் இஸ்ரேல் எப்படி வான்வெளி தாக்குதல் எந்த அளவுக்கு முறியடிச்சாங்க. Very good, very good. Israel வந்து அமெரிக்காவுடன் இணைந்து மிகப்பெரிய எதிரிகளோட தாக்குதலை முறியடித்திருக்காங்க என்பது பாராட்டுக்குரியது. இதே மாதிரி தான் உக்ரைனுக்கும் நீங்கள் உதவி பண்ணணும், உக்ரைனுக்கும் கொஞ்சம் இது மாதிரி கொடுங்கன்னு சைடு கேப்பில் சேர்ந்து பாடிட்டார். நேற்று தான் போலந்துக்கிட்ட உக்ரைன் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுங்கன்னு கேட்கப்பட்டதற்கு இதே போலந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை எங்களுது இல்லை, அது அமெரிக்கா சும்மா அமெரிக்கா கிட்ட கடன் வாங்கி வச்சுருக்கிறோம், அவங்க சொன்னாதான் அப்படின்ற மாதிரி கதையை விட்டுட்டு இன்றைக்கி வந்து சைடில் ஒரு பிட்டு போட்டு நாங்கள் நெல்லவங்கன்னு வாங்குறீங்க பார்த்தியா, அதுதான் அங்கே பெரிய விஷயமே. ஜெர்மனி வந்து உக்ரைனுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி ஃபார்மர் இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ட் அட்வைசர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம மறுபடியும் ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னா நிச்சயம் ஈரான் இதைவிட 2 மடங்கு தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் இஸ்ரேல் பொறுமையாக போவது நல்லது. இடத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் இந்த இறங்கணும் அப்படின்னா பெரிய விளைவுகள் எடுக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்ஜீரியா மொதல் நாடாக ஓடி வந்து முழு சப்போர்ட்டு, ஈரான் என்ன கேட்டாலும் சரி அனைத்துமே நாங்கள் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண தயாராக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க ஈரானுக்கு. இந்த ஜியோனிஸ் ரீஜியனை வந்து இன்னும் கசக்கி புளியணும்னு சொல்லியிருக்காங்க. நேற்று ஹமாஸ் முழுவதும் வெற்றி கொண்டாட்டங்கள், பாலஸ்தீனம் முழுவதும் வெற்றி கொண்டாட்டங்கள், ஈரான் முழுவதும் வெற்றி கொண்டாட்டங்கள், இஸ்ரேல் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் முழுவதும் வெற்றி கொண்டாட்டங்கள். ஒரே அவங்க எங்களுடைய ரமலான் செலிப்ரேஷனை இப்போ தான் நாங்கள் உண்மையாக பார்க்குறோம், இதை தான் நாங்கள் வாழ்நாள் எதிர்பார்த்த ஒரு தருணம், அந்த ஒரு தருணம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி கிடைச்சிருக்கிறது, கடவுள் இருக்கிறான்ற மாதிரியான அந்த செலிப்ரேஷன் மோடை வந்து பெரிய அளவுக்கு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹமாஸ் தரப்பில் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க டோட்டலாகவே. இல்லை நாங்கள் வந்து <clears throat> இதோடு முடிச்சுக்கிறோம், இந்த பேச்சுவார்த்தை பணைய கைதிகளை பாதி பரிமாறுதெல்லாம் கிடையாது, முழுமையாக வெளியேறினதுக்கப்புறம் தான் நாங்கள் விட போகிறோம். அது இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஈரான் தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. இருந்தாலும் இன்று கூட இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கப்புறம் கூட இஸ்ரேல் லெபனானுக்குள்ளே இருக்கக்கூடிய 2 நிலைகள் மீது தாக்கல் நடத்தி அழிச்சிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலும் நம்மளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இஸ்ரேல் ஃபைனலாக என்ன தான் டைலாக் விட்டிருந்தாலும் எங்ககிட்ட இருக்கக்கூடிய நேவி அந்தனுடைய ஏர்பேசஸ் கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு சேதாரம் அடைந்திருக்கிறது.
1100 கிலோமீட்டர் தள்ளி IRGCனுடைய ஏர் டிஃபென்ஸ் எங்களுக்கான இழப்புகளை நிச்சயம் சந்தித்திருக்கிறதுன்னு அவங்க ஒத்துக்கல. அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. இல்லை இல்லை கரெக்டு தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரான் வந்து பாருங்கள், இஸ்ரேலினுடைய முக்கியமான மினிஸ்ட்ரி ஆஃப் மீட்டிங்கில் அப்படி இல்லைன்னா மீண்டும் நாம் சீனியர் ஈரான் கமாண்டரை மறுபடியும் நாம் எலிமினேட் பண்ணணும், அதற்கான வியூகங்களை அமைக்க வேண்டும் அப்படின்னு மறுபடியும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்போ இது முடிவு விடவில்லை, இது தொடக்கம். ஈரான் என்ன சொல்கிறாங்க? இதோட முடிவு பெற வேண்டும், முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், did for date, பழிக்கு பழி வாங்கிட்டோம், அடிச்சிட்டோம், முடிச்சிட்டோம், விட்டுடுங்க, இதோட விட்டுடுங்கன்றாங்க. இஸ்ரேல் விட மாட்டேங்க, எங்களுக்கு எப்படி நீங்கள் நடத்துனீங்களோ அதை விட நாங்கள் 2 மடங்கு உங்களுக்கு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தோ தயாராக நில்லுங்க, அமெரிக்கா கிட்ட இருந்து இருக்கக்கூடிய உத்தரவுகளுக்காக காத்திருக்கிறோன்னு இருக்காங்க. பார்க்கலாம். பட் அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய உத்தரவுகள் இப்போதைக்கு வருமானா வராது. ஏன்னா அமெரிக்கா பொறுமையாக போகலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அமெரிக்கா இன்னொரு அறிக்கை கூட கொடுத்துட்டாங்க, நாங்கள் ஈரான்கிட்ட நேரடியாக யுத்தம் புரிய தயாராக இல்லை. இந்த சூழ்நிலையில் அது மலாந்த படத்துலையும் சொல்லுவோம், கனவுலையும் சொல்லுவோம், நாங்கள் ஈரான்கிட்ட நேரடி யுத்தம் புரிய தயாராக இல்லை. இந்த வார்த்தையை வந்து ஸ்கெட்ச் இருந்தால் அண்டர்லைன் போட்டு வச்சுக்கோங்க, காரணம் ரொம்ப முக்கியம். இப்போ இஸ்ரேலுக்கிட்ட அடிக்க விட்டுட்டு மொத்த ஆயுதங்களை அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த செலவு யார் ஏற்றுக்கிறது, அதுதான் முக்கியம். இப்போ ஃப்ரெண்டுங்கெல்லாம் போய் ஹோட்டலில் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஃபஸ்ட்டு சாப்பிட்டு போயிட்டோம்னா நம்ம பில்லு கொடுக்க தேவையில்ல, கடைசியாக சாப்பிட்றோம் பில்லு கொடுக்குறாங்க பாரு, அந்த மாதிரி இந்த பிரச்சனை. இப்போ அமெரிக்கா தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க, நிதி உதவி கொடுக்குறோம், ஆயுதங்கள் கொடுக்குறோம், தாக்கல் நடத்துகிறோம், பட் அதுக்கான செலவினங்களை ஏற்க வேண்டும். பட் ஆனால் இஸ்ரேலினுடைய பொருளாதார ரீதியாக ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கு. காசானுடைய போரில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ்னுடைய கப்பல் வழித்தடம் முடக்கப்பட்டிருக்கிறது, ரெட் சீ கடல் பகுதியில் முடக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து அவங்களுக்கான கப்பல் வழியாக இருக்கக்கூடிய சரக்கு கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தாண்டி பொருளாதார ரீதியாக நிலைநிறுத்தி ஈரானை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு சரிவை சந்திக்க வேண்டிய நேரம் இருக்கிறது. இப்போதைய நிலைமைக்கு அமெரிக்கா முழுசாக சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஈரானால் சஸ்டெயின் பண்ண முடியும். இல்லைன்னா அவங்களால வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது. அது ரொம்ப கடினமான காலகட்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு டிக் போட்டு கிளம்புறேன் நான். என்ன காரணம் அப்படின்னா, நிச்சயம் இஸ்ரேலும் தாக்கல் நடத்துவதற்கு ஆயுதமாகிறது. சரி, ஒரே ஒரு இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து சீனாவுடைய அதிபரை யாரோ சம்திங் பார்க்க போகணுன்றாரு. ஆனால் அவர் போயிட்டு இறங்கும் போது சீனாவில் அவரை வரவேற்கிறதுக்கு பத்திரிகையாளர்களும் ஏதோ மூன்றாம் கட்ட தலைவர்கள் தான் வந்து வரவேற்றாங்களாம். அதுவே பப்பி சேமாக போயிடுச்சான். என்ன ஒரு தலைவர் வராரு, யாருமே ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னு. ஏன்னா யூரோப்பிய யூனியன் தொடர்ந்து சீனாவை வந்து புறந்தள்ளுறது, ஏற்றுமதியில் தடை விதிக்கிறது, ஜெர்மனி இங்கே வந்து ஒன்று பேசுறது, அங்கே போய் ஒன்று பேசுறது, இந்த மாதிரியான தகவல்கள் இருக்கிறனால சீனாவுக்கு பிடிக்கல. இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சமாதானமாக போகலாம், ஃப்ரெண்ட்ஸாக போகலான்னு சொல்லிட்டு ஜெர்மனியோட சான்சலர் ஓல் ஷால்ஸ் இருக்கிறார்ல, அவர் சீனாவுக்கு வந்திருக்கிறார். என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் அப்டேட் நைட்டு போட முடிஞ்சுன்னா பார்க்குறேன். கல்யாணத்துக்கு போகிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிடுறேன். அதே மாதிரி நான் இஸ்ரேல்கிட்ட கூட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கேன், எதுனாலும் நீங்கள் நாளைக்கு மதியத்துக்கு மேலே இல்லை நாளை ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்க, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது, அதுக்கப்புறம் நீங்கள் நடத்துனீங்கன்னா எத்தனை அப்டேட்னாலும் போட்டுருவோன்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஒன்று பண்ணியிருக்கேன் இஸ்ரேலுக்கு. அந்த மெயிலை கன்சிடர் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, பண்ணாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா 2 கல்யாணங்கள் அடுத்தடுத்து இருக்கிறது, நான் வேறு அட்டன் பண்ணணும், உங்களையும் வேறு தொடர்ந்து அடிக்கடி வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. வீட்டில் அப்புறம் டென்ஷன் ஆகிடுவாங்க, ஓ என்ன நினச்சிட்டு இருக்கிறார் மனுஷன், வராரா இல்லையாங்க, விட்டா நீங்கள் எங்கேயோ உட்காந்துருவ போலன்ற மாதிரி இன்னும் டென்ஷனாக வராங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி உங்ககிட்ட அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நிலைமை இருந்து. சப்போஸ் ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சுன்னா நான் நைட்டு 12 மணினாலும் அடுத்த அப்டேட் நான் போட்டுறேன், சரிங்களா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.